திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் தமிழகத்தின் மூன்றாவது மிகப்பெரிய தேர் கொண்டதும், சுந்தரமூர்த்தி நாயனாரால் பாடல் பெற்றதும், கொங்கேழு சிவாலயங்களுள் முதன்மை பெற்றதும் என்பது மட்டுமல்லாமல் காசியில் வாசி அவிநாசி என்ற போற்றுதலுக்குரியதும் பழமை வாய்ந்ததுமான அருள்மிகு ஸ்ரீ கருணாம்பிகையம்மன் உடனமர் ஸ்ரீ அவிநாசிலிங்கேசுவரர் கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் சித்திரை தேர் திருவிழா நடைபெறும். இந்த ஆண்டு சித்திரை தேர் திருவிழா கடந்த ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதை முன்னிட்டு நாள்தோறும் ஒவ்வொரு வாகனத்தில் சுவாமி திருவீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்று வந்தது. இந்நிலையில் முக்கிய தினமான இன்று தேர் வடம் பிடிக்கும் நிகழ்வில் பெரிய தேர் இழுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் கலந்து கொண்டு வடம்பிடித்து தேரை இழுத்து தேரோட்டத்தை துவக்கி வைத்தார். அறங்காவலர் குழு தலைவர் பப்பீஸ் சக்திவேல், அறங்காவலர்கள், பேரூராட்சித் தலைவர், அறநிலையத்துறை அதிகாரிகள், வட்டாட்சியர், மடாதிபதிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து அவிநாசிலிங்கேசுவரர் கோவில் பெரிய தேரை ஆயிரக்கணக்கான மக்கள் வடம் பிடித்து இழுத்து தங்களது பக்தியை வெளிப்படுத்தினர். தேர் இழுக்கப்பட்டு மேற்கு ரதவீதி எல்லையில் நிறுத்தப்படும். இதையடுத்து நாளை காலை மீண்டும் தேர் வடம் பிடித்து இழுத்து பிற்பகலுக்குள் நிலை நிறுத்தப்படும். ரத வீதிகளில் ஆடி அசைந்தவாறு தேர் வருவதைக் கண்ட பக்தர்கள் அரோகரா, ஓம் நமச்சிவாய என விண்ணை முட்டுமளவு பக்திப்பரவசத்துடன் கோஷமிட்டனர். முன்னதாக திருத்தேரில் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளியுள்ள சோமாஸ்கந்தரை பக்தர்கள் தேரின் மீது ஏறி தரிசித்தனர். பல்வேறு சமூகத்தாரின் மண்டபங்களில் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கு திருப்பூர், கோவை, ஈரோடு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்திருந்தனர். திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.